வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
ஒரு டீ கொடுங்க.
இந்த கேஸில் வேறு ஏதாவது க்ளூஸ் கிடைக்குமா ட்ரை பண்ணுங்கள்.
Okay sir.
Sir sir, என் ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அவர் ஃபோனுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் என் செல்லை கொடுங்களேன் ப்ளீஸ். சார்.
ஹலோ,
அப்புறமா நான் வண்டலூர் வந்துட்டேன். நீ ஏர்போர்ட் கிளம்பிட்டியா?
நீங்கள் யார் சார் பேசுகிறது?
நீங்கள் யாரு?
நான் அசிஸ்டன்ட் கமிஷனர் பேசுகிறேன். பிரபாகர் இப்போ எங்கள் ஸ்டேஷனில் தான் இருக்கார். நீங்கள் யார் நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஸ்டேஷன்லையா? என்ன ப்ராப்ளம்? நான் உன்னோட ஃப்ரெண்டு ராதா பேசுகிறேன். What's matter sir?
Sir, உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஒரு
சார், நான் கொஞ்சம் பேசணும் சார், கொடுங்க ப்ளீஸ். ஹலோ ராதா, நீ எங்கடா இருக்க?
நான் வண்டலூர் இருக்கேன். என்ன பிரபா ஏசி பேசுறாரு, ஸ்டேஷன்ல இருக்கேன்றாங்க. What's matter?
ஆமா, நேரில் வாயேன் ப்ளீஸ்.
சரி, எந்த ஸ்டேஷன்?
அது அடையார் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்.
ஓகே, நான் வந்துடுறேன். பட் என்னடா ப்ராப்ளம்? எதுக்காக ஸ்டேஷன் போனேன்?
நீ எதுவும் பண்ண முடியாது. ஸ்ருதி is dead, செத்து போயிட்டா.
What? ஸ்ருதி இறந்துட்டாளா? என்னடா சொல்ற?
ஏய், I am already getting mad. என்ன எதுவும் கேட்காத ஏன் ப்ளீஸ், நேரில் வாயேன் கொஞ்சம்.
ஓகே, நீ கவலைப்படாத, நான் வந்துடுறேன். டீ நல்லா இருக்கு.
பிரபா, என்னடா அது? என்ன இதெல்லாம்?
ஏண்டா எவ்வளோ ஒருத்தி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுனால அவளுக்கு வந்து கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்தேன். இப்போ பாத்தியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர அளவுக்கு அடிச்சிடா.
நான் என்னப்பா செய்யறது? அந்த பொண்ணு விஷம் குடிச்சு செத்து போகும் நான் கண்டேனா? அவளுக்கு என்ன ப்ராப்ளமோ என்ன? நான் தப்பே செய்யாத போது இந்த மாதிரி ஜெயிலில் கொண்டு வந்து போட்டாங்களேன்னு ஒரு ஃபீலிங். I'm insulted. விடுங்க, ராதா வந்தானே ஜாமீன் எடுக்க போகிறான்.
பிரபா, குழந்தைங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து வீட்டில் அழுதுகிட்டு இருக்காங்கப்பா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலடா.
ஏய் பிரபா, என்னடா அது? உன்னை எதுக்குடா உள்ள போட்டாங்க? என்னடா ஆச்சு? ச்சே, எங்க இருக்க வேண்டியவ எங்கடா இருக்க?
ராதா, என்ன செலவானாலும் சரி, என் பையனை முதல்ல வெளியெடுக்கணும் ராதா, முதல்ல வெளியெடுக்கணும்.
டேய், நீ கவலைப்படாதடா, நான் வந்துட்டேன்ல. I take care of you. என்னடா நடந்துச்சு
நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடா. நீ செங்கல்பட்டு போன உடனே நான் கிளப்புக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டே இருந்தேன். அப்போ ஸ்ருதி என்ன செல்ஃபோனில் கூப்பிட்டா. என் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சிட்டு இருக்கு, என்னை உடனே வந்து காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு மாதிரி பதட்டமாக சொன்னா. நான் காரை திருப்பிக்கிட்டு கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனேன். அங்கே போகிறதுக்குள்ள அவ உயிர் போயிடுச்சு. காப்பாற்ற முடியலடா. ஏய், you know about me. அவ மேல நான் எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருந்தேன். இவங்க
தெரியும் Prabha. I can understand your feelings. கவலைப்படாதடா, நான் எதுக்கு இருக்கிறேன்? கரெக்டாக 8 மணி நேரத்தில் நீ வீட்டில் இருக்க.
ஹலோ, வாங்க. உன் பேர் தான் ராதாகிருஷ்ணனா?
ஆமாம் சார்.
உட்கார். ஆ, நான் உங்களை என்கொயர் பண்ணுமே.
தாராளமாக பண்ணுங்க சார். நான் சட்டத்தை மதிக்கிறவன்.
எங்கேருந்து வரீங்க?
செங்கல்பட்டுலேருந்து சார்.
ஆஹா, அப்போது ஃபோன் எங்கேருந்து பண்ணீங்க?
வண்டலூர் பக்கத்தில் இருந்து.
ம், நேற்றுக்கு நைட்டு உங்கள் செல்ஃபோனை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்களே? ஏன்னா பிரபாகர் உங்கள் செல்ஃபோனுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தார்.
செங்கல்பட்டெல்லாம் செல்லு சரியாக எடுக்காது சார்.
எதுக்காக நீங்கள் செங்கல்பேட் போனீங்க?
அங்கே ஒரு விநாயகர் கோயில் ரொம்ப விசேஷம்னு பிரார்த்தனை பண்ணுறக்கா போயிருந்தேன் சார்.
ஓஹோ, கோயிலில் நீங்கள் எத்தனை மணி வரை இருந்தீங்க?
ஒரு 9லேருந்து 10 மணி வரைக்கும் இருந்திருப்பேன் சார்.
ம், கோயிலில் தான் இருந்தீங்களா?
ஆமாம் சார், கோயிலில் கொடுத்த பிரசாதம் கூட இருக்குது.
பாருங்க சார், பிரசாதம் இருக்குது, இந்தாங்க.
இது இங்கே கூட கிடைக்குமே.
சார், நான் வண்டிக்கு பெட்ரோல் போட்டேன், அந்த பில் கூட பாருங்கள் வச்சுருக்கேன். செங்கல்பட்டில் டாய்லெட் பண்ண டோக்கன் கூட இருக்குது, பாருங்கள் சார்.
யோ, இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்டேனையா?
மிஸ்டர் ராமச்சந்திரன், நீங்க யார்கிட்ட பேசுறீங்கன்னு தெரியுமா? என் க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்னோட கம்பெனியோட ஜெனரல் மேனேஜர். ஏதோ ரோட்ல போறவன்ட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க.
Prabha, please control yourself. Sorry sir. இவன் அடிக்கடி கொஞ்சம் டென்ஷன் ஆகிடுவான் சார். அதுக்கப்புறம் அவன் என்ன பேசுகிறான் என்ன பண்ணுறான்னு அவனுக்கே தெரியாது. பாவம், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க சார், ப்ளீஸ். என்கிட்ட வேறு ஏதாவது கேட்கணுமா சார்?
ஆஹா, நீங்கள் போகலாம்.
Thank you sir. Prabha, நான் போய் லாயரை பார்க்குறேன், நீ கவலைப்படாத.
முதல்ல அதை செய். இவங்ககிட்ட உனக்கு இந்த பேச்சு, நீ போ.
என்னப்பா?
It's okay, it's okay.
வாங்கப்பா, வரேன் பிரபா.
பிரபா, நான் வந்துடுறேன்.
எங்க போச்சுன்னு தெரியலையே. அத்த,
என்ன சீதா,
நீங்க பெருக்கும் போது என் கொலுசு பாத்தீங்களா?
நோக்கி இதே வேலையா போயிடுத்தோ. கொலுசுல ஏற்கனவே திரகாணி லூஸ் ஆயிருக்கு, அதை மாத்துன்னு உன்னண்ட சொன்னேன். நீ எங்க கேக்குற? 2 தடவை கழண்டும் விழுந்துருத்து. நூலை சுத்தியாவது போட்டுக்கலாமோன்னா
ஒழுங்கா தான் போட்டேன் அத்த, எங்க போச்சுன்னு தெரியல.
தேடுறேன்.
சீதா,
வாங்க.
அன்னைக்கு உன்னை தேடிட்டு ஸ்ருதின்னு ஒரு பொண்ணு வந்தான்னு சொன்னேன்ல, அவங்கள கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு யாரோ கொலை பண்ணிட்டாங்களாம்.
ஆமா. என்ன சொல்றீங்க?
இத பாரு சீதா, பேப்பர்ல கூட போட்டோவோட போட்டிருக்கு.
என்ன இதெல்லாம்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அட பாவமே, என்ன கொடுமை இது! ஏன் சீதா, இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லுவேன், இவளுக்கு யாரு விரோதி இருக்க போறா? நேத்து நீ கூட இவளை பார்க்க போனியே.
போனேன் அத்தை, ஆனா வீடு பூட்டி இருந்தது. அன்னைக்கு நம்ம திருப்பதிக்கு போயிருந்தப்போ அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாங்கன்னு அன்னைக்கு அக்கா சொல்லியிருந்தாங்க. ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, அதான் இங்க வந்துட்டு போனாங்க. அத்தை, நான் பிரபாகர் சார் வீட்டுக்கு போய் என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்துடுறேன்.
கடவுளே கடவுளே.
குழந்தைங்களா, இப்படி சாப்பிடாம இருந்தா என்னம்மா அர்த்தம்? தாத்தா போயிருக்கார்ல, எப்படியும் அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுவார். கொஞ்சம் பாலாவது குடிங்கம்மா.
எங்களுக்கு எதுவும் வேணாம்.
சொன்ன கேளுமா, இந்தாம்மா, சொன்ன கேளு, இந்தா
எதுவும் வேண்டாம்.
சுஜா,
பால்.
சீதா, அப்பா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. சீதா,
என்னம்மா சொல்ற? மணி,
கெஸ்ட் ஹவுஸ்ல ஸ்ருதியை யாரோ விஷம் வச்சு கொன்னுட்டாங்களாம். போலீஸ் நம்ம சார் மேல சந்தேகப்பட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க.
என்ன இதெல்லாம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
சீதா வா சீதா, அப்பா போய் கூட்டிட்டு வந்துடலாம்.
சீதா, எங்களுக்கு அப்பா பார்க்கணும் சீதா. சீதா, போலீஸ் அப்பாவை அடிப்பாங்களா சீதா?
இல்லம்மா. மணி, அப்பா எங்க?
சாரை ஜாமீன்ல எடுக்கிறதுக்காக வக்கீலை பார்க்க போயிருக்கார். காலையிலிருந்து ஒன்றும் சாப்பிடாம ரொம்ப அடம் பிடிக்கிறாங்கம்மா.
என்னம்மா, முதல்ல இப்படி உட்காருங்க. அழக்கூடாது. கண்ணத்தோட முதல்ல பால் குடிங்க, அதுக்கப்புறம் அப்பா கிட்ட கூட்டிட்டு போறேன். கொடுங்க, குடிங்க. சீக்கிரம் அப்பா கிட்ட போகணும்ல.
பிரபாவோட ஸ்டேட்டஸ் பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் அவரோட பர்சனல் லாயர். அவன் அரெஸ்ட் ஆகிக்கிற விஷயம் வெளியே தெரியறதுக்கு முன்னாடி அவனை பெயில் எடுத்துருங்க. இல்லைன்னா அவன் கௌரவம் மட்டும் இல்லை, பிஸ்னஸும் பாதிக்கப்படும்.
தம்பி, இது வரைக்கும் பிஸ்னஸ் சம்பந்தமாக கூட நான் வந்து உங்களை பார்த்ததில்லை. இப்போ நானா நேரில் வந்திருக்கேன்னா இது எங்கள் கௌரவ பிரச்சனை, அது உங்கள் கையில் தான் இருக்கு.
ஆமாம் சார், எப்படியாவது பெயிலை மூவ் பண்ணி முதல்ல பிரபா வெளியே கொண்டு வாங்க. பணத்தை பற்றி கவலைப்படாதீங்க.
ஆமாம் தம்பி, என்ன செலவானாலும் சரி, நீங்கள் என் பையனை வெளியே கொண்டு வந்துடணும், அது போதும்.
பிரபாகர் சார் இந்த கொலையை பண்ணியிருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லா தெரியும். அவர் ஜெயிலில் இருக்கிறது எனக்கு என்ன சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நான் அவர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்கேன் தெரியுமா? என்ன சார், இன்னைக்கு சாட்டர்டே, நாளைக்கு சண்டே, 2 நாளும் ஒன்றும் பண்ண முடியாது. மண்டே மார்னிங் 11 o'clock அவர் உங்கள் வீட்டில் நிச்சயமாக இருப்பார் சார்.
Thanks.
கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
All the very best.
Sita, பாத்தியாம்மா என்ன?
மணி எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாருப்பா. வக்கீல் கிட்ட போனீங்களே, என்னாச்சு?
அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒன்றும் பண்ண முடியாதான். வெளியே எடுக்கிறதா இருந்தால் கூட திங்கக்கிழமை தான் எடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம என்னம்மா பண்ண முடியும்?
என்னையா சொல்றீங்க? நம்ம சார் எவ்வளோ பெரிய ஆளு, அவரை கூடவா ஜாமீன்ல விட மாட்டேங்கிறாங்க.
ஏ என்னடா புரியாதவனா இருக்கிற? ஏ சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒன்று தான், யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுடா. இப்படி விடு. அம்மா சீதா, என் பையன் லாக்கப்புக்குள்ள இருக்கான்னு நினைக்கும் போது என் மனசு எவ்வளவு கஷ்டப்படுது தெரியுமாம்மா? எம்மா, நான் யாருக்கு என்ன பாவமா பண்ணேன், என்ன பண்ணேன்?
வருத்தப்படாதீங்கப்பா, எல்லாம் சரியா போயிடும்.
எம்மா, இடி விழுந்த மாதிரி பழி அவன் மேல விழுந்திருக்கும் போது என்னால் என்னம்மா பண்ண முடியும்?
உங்க பையன் அப்படி பண்ணிருக்க மாட்டாருப்பா. ஏதோ கெட்ட நேரம் அப்படி நடந்து போச்சு. தைரியமா இருங்கப்பா.
சீதா, அப்பாவை பார்க்க கூட்டிட்டு போறேன்னு சொன்னல, கூட்டிட்டு போ சீதா.
எனக்கு அப்பாவை பார்க்கணும் சீதா. வா சீதா.
ஆ, நீங்கள் அங்கே போக வேண்டாம்மா.
ஒரு தடவை கூட்டிட்டு போய் காமிச்சு உடனே கூட்டிட்டு வந்துடுறேன்ப்பா.
நானும் வரேம்மா, எனக்கும் சாரை பார்க்கணும் போல இருக்கு.
வேண்டாம்மா, நீயும் பசங்களும் அங்கே போய் அவன் அந்த நிலைமையில பார்க்க வேண்டாம். அப்படியே நீங்க அங்கே போனீங்கன்னு வை, அவனுக்கு பிடிக்காதம்மா. வேண்டாம். போலீஸ்காரங்க என் பையனை பார்த்தா 2 அடி தள்ளி நிற்பாங்கம்மா. இப்போ போகாதம்மா, வேணாம்.
தாத்தா தாத்தா ப்ளீஸ் தாத்தா, ஒரே ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடும் தாத்தா.
ப்ளீஸ் ப்ளீஸ் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா.
ப்ளீஸ் தாத்தா.
வேண்டாம்மா, இன்னைக்கு போய் அப்பா பார்க்க வேண்டாம். என்ன சீதா, நீயாவது கொஞ்சம் சொல்லுமா.
ஐயா, குழந்தைங்க சரியாவே சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சாரை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
ம் மா, இவனையும் பசங்களையும் கூட்டிட்டு போய் அவனை ஒரு வாட்டி பார்த்துட்டு வாங்க. ம் மணி, நீ அவங்க கூட போய் பிரபாவை பார்த்துட்டு வா.
ம்.
அப்பா, நீங்களும் எங்க கூட வாங்கப்பா.
ம் இல்லைம்மா,
தனியா வீட்டில் இருக்க வேண்டாம்.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் போல தோணுது. நீங்கள் போயிட்டு வாங்க. போயிட்டு வாம்மா. ஏய் அம்மா, பசங்களை பார்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வா.
அப்பா, நீங்களும் எங்க கூட வாங்கப்பா.
ம், இல்லைம்மா
தனியா வீட்டில் இருக்க வேண்டாம்.
இல்லைம்மா, எனக்கு கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் போல தோணுது. நீங்கள் போயிட்டு வாங்க.
ஒரு நிமிஷம் வண்டியை நிறுத்துங்க. வீட்டுக்கு போயிட்டு போலாம்.
ஏன் சீதா, அப்பா தானே பார்க்க போறோம், அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு கூப்பிடுற?
இல்ல,
என்னம்மா என்னாச்சு?
ஒன்றும் இல்லை மணி, என்னமோ வீட்டுக்கு போயிட்டு போலான்னு தோணுது, அவ்வளோதான். கண்ணிய, வண்டி திருப்புங்க.
ஹலோ, என்ன சார், உங்க பையன் பிரபாகர் ஒரு பொண்ணை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டாராமே?
ஹலோ, அது அது ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்க வேண்டாம்.
ஆ, Okay sir.
சரி. ஹலோ
ஹலோ, உங்க நெய்பர் லீலாவதி பேசுறேன். பிரபாகர் சார் ஜெயில போட்டாங்களுமே, என்ன சார் ப்ராப்ளம்?
மேடம், உங்களுக்கு விஷயம் தெரியாது, நான் அப்புறமா சொல்கிறேனே.
Okay sir,
தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன்.
பரவாயில்ல சார்.
பிரபாகர் என்னமோ போலீஸ்ல பிடிச்சி போயிட்டாங்களாமே.
நெய்பர் லீலாவதி பேசுறேன். பிரபாகர் சார் ஜெயில போட்டாங்களுமே, என்ன சார் ப்ராப்ளம்?
உங்க பையன் பிரபாகர் ஒரு பொண்ணை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிட்டாராமே.